டாக்டர் பழனிசாமி அவர்கள் சிற்றுரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தற்போது நம்முடைய மாவட்ட நூலகர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவரும் முதலில் இதற்கு பிறகு சாருக்கு பிறகு சிற்றுரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். தலைமை தாங்கிய ஐயா அவர்களுக்கும் இதை நடத்தி கொடுத்த சிவமுருகன் ஐயா அவர்களுக்கும் முதற்கண் வணக்கம். இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி நடத்துவார்னு நான் எதிர்பார்க்கல. ஏதோ அரச நிகழ்ச்சின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அதுவுமே நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார் ஐயா அவர்கள். இந்த இவரு நம்ம கல்லூரியில மேலும் நம்மளை எக்ஸ்பிளைன் பண்ண அழைப்போம். மறுபடியும் நம்ம பிரின்சிபல் கிட்ட சொல்லிட்டு அழைப்போம். ஏனோதானதான் இருக்கும்னு நினைச்சிட்டு வந்தோம். அங்கேயும் அவரு சொன்னாங்க, சார் வந்து ரொம்ப ப்ரெஸ் பண்ணாரு, அனுப்புங்க அனுப்புங்கட்டு ட்ரஸ்டி பார்த்துட்டாரு, மேனேஜ்மெண்ட்டை பார்த்துட்டாரு, சரி போயிட்டு பாருங்க அப்படின்னாங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு வழங்கிய ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அவருக்கு ஒரு கைத்தட்டல். இவ்வளவு பெரிய விஷயம் இருந்ததுன்றது நமக்கு தெரியல. அங்கிருந்து பார்க்கும்போது நம்மளா தேடி ஓடி வந்தாதான் நம்மளுக்கு நிறைய விஷயம் தெரியுது. ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. உங்க அனைவருக்கும் நன்றிங்க ஐயா.
நம்முடைய வாணியம்பாடி இரண்டாம் நிலை நூலகர் திருமதி மணிமாலா அவர்களை சிற்றுரை மாற்றுமாறு.
அனைவருக்கும் வணக்கம். இங்க கலந்துருக்கவங்க எல்லாருமே Library யில மெம்பரா இருக்கீங்களா? இது வரைக்கும் ஆயிருக்கீங்களா? Government public library அந்தந்த உங்க பகுதிகளில் உள்ள நூலகத்துல வந்து கம்பல்சரி மெம்பர்ஷிப் ஆகுங்க. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செஞ்ச நம்ம நூலகர் அவர்களுக்கும் மற்றும் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைத்து கல் அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கும் நன்றி. வணக்கம்.
திரு மிஸ்டர் வேலாயுதம் சார் அவர்களை சிற்றுரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஐயா சொன்ன மாதிரி உங்களை பார்த்து ஒன்று ஐம்பது பேருக்கு முன்ன ஞாபகம் வந்துச்சு. நான் வந்து எழுபத்தி அஞ்சு இஸ்லாமிய College பிஎஸ் மேக்ஸ் ஸ்டூடெண்ட். கல்லூரி காலங்கள் நினைவுக்கு வருது என்று பழைய நண்பர்கள், எப்படி போன கல்லூரிக்கு ஆசிரியர்கள், இன்னும் என்னுடைய ஆசிரியர்கள் இருக்காங்க. நான் மூன்றாவது படிக்கும் போது என்னுடைய ஆசிரியர் உருவாங்க.
ம், ரொம்ப அருமையான விஷயம்.
தலைமை ஆசிரியர் இன்னும் இருக்கார். அவங்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இவங்களெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்குது. ஒரு சின்ன விஷயம் மட்டும், நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா? ஆக்சிஜன் சுவாசிக்கிறோம். அது எவ்வளவு சுவாசிக்கிறோம் யாராவது தெரியும்? உங்களுக்கு கணக்கு இருக்கா? இல்லை. ஒரு மணி நேரத்துக்கு ஒன்னே முக்கால் கிலோ. ஒரு
ஒன்னே
மணி நேரத்துக்கு ஒன்னே முக்கால் கிலோ ஆக்சிஜன் நம்ம சுவாசிக்கிறோம். எங்க சுவாசிக்கிறோம்? ஃப்ரீயா. ஃப்ரீ தானே, காசு யாரும் கொடுக்கறது இல்லையா? அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு சுவாசிக்கிறோம்? நாற்பத்தி ரெண்டு கிலோ. நாற்பத்தி ரெண்டு கிலோன்றது எவ்வளவு? மூணு சிலிண்டர் யூஸ் பண்ற டொமஸ்டிக் சிலிண்டர், அது மூணு சிலிண்டர். ஒரு சிலிண்டர் விலை எவ்வளோ?
எட்நூத்தி ஐம்பது ரூபா.
மூணு சிலிண்டருக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வருதா? ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் காற்று நம்ம இலவசமா வெளியிருந்து எடுத்துக்கிறோம். அப்போ ஒரு மாசத்துக்கு ஒரு ஏழாயிரத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய், ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒன்பது லட்சம் ரூபாய். ஒரு எழுபது வருஷம் நான் உயிரோட இருக்கிறேன்னாக்கா நான் இது வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் காற்றை வந்து சுவாசிக்கிறேன் ஃப்ரீயா. அப்ப நான் ஏதாவது செய்யணுங்களே இயற்கைக்கு. அந்த மாதிரி நீங்களும் முயற்சி பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க எங்கேயாவது உங்களுக்கு நான் சந்தர்ப்பம் இருக்கும்போது, வாய்ப்பு இருக்கும்போது ஒரு சில மரங்களை நடுங்க. அதுவே நம்ம வாழ்வை முன்னேற்றும்.
அடுத்தபடியாக ஜீவலட்சுமி அவர்கள் சிற்றுரையாற்றுவார்கள்.
Thanks for giving this opportunity. நானே சார் கிட்ட நிறைய விஷயம் இப்பதான் லேர்ன் பண்ணேன். நானும் இந்த ஃபீல்ட்ல இருக்கேன். நான் போகணும்னு நினைச்சேன், IT ஃபீல்டுக்கு போக முடியல. இருந்தாலும் நீங்க எல்லாருமே போகணும்னு ஆசைப்படுறேன். Thank you sir. நீங்க கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you sir. Thank you.
பேசுங்க, ஏதாவது பேசுங்க.
நீங்க சொல்லுங்க.
கருத்து இருக்காது. சார் வந்துட்டாரு, நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஆபீஸ் வந்துட்டார் இல்லையா, அதனால ஒரு சில பாயிண்ட்ஸ் சார் சொன்னதுக்கு அது ஏதாவது உங்களுடைய பாயிண்ட் அது மட்டும் சொல்லுங்க.
இந்த நிகழ்ச்சியில மிஸ்டர் திவாகர் பத்மராஜ் ரொம்ப அழகான கருத்துக்களை சொன்னாரு. உண்மையிலேயே ஆமா போற்றக்கூடிய விஷயங்கள். அவருடைய விஷயங்கள் நிறைய நானே இப்போ சில விஷயங்கள் எல்லாம் அவர்கிட்ட கத்துக்கினேன். இந்த வயசுல நான் கத்துக்கினேன். ஏன்னாக்கா அவர் அருமையான விஷயங்கள் சொன்னாரு. அவருடைய நோக்கங்களும் நல்ல நோக்கங்கள். உங்களை எப்படியாவது ஒரு நல்ல ஒரு கணிப்பொறியாளர் ஆக்கணும்ன்ற ஒரு எண்ணம் அவர் மனசுல இருக்குது. எல்லோரும் அவருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அவருக்கு உங்களால முடிஞ்சது, உங்களுக்கு எப்பப்போ உங்களுக்கு எது சந்தேகம் இருக்கோ அதை நீங்க அவர் கேட்கலாம். அவருக்கு உடனடியாக அவர் பதில் கொடுப்பாரு. அவர் ஒரு இளமையான ஒரு இன்ஜினியர், ரொம்ப ஆர்வமாக இருக்கின்றார். அது எல்லோருக்கும் கற்றுக் கொடுக்கணும், எல்லோரும் திறமையான திறமையான ஒரு இன்ஜினியர் ஆக்கணுன்ற ஒரு எண்ணம் மனதில் இருக்குது. அதனால நீங்க எல்லோரும் அவருடைய கருத்தை நீங்க மனதில் கொண்டு நீங்க பயன்படணும்னு நான் விருப்பப்படுறேன்.
அடுத்தபடியாக நமது Tirupattur மாவட்டத்தில் மாவட்ட நூலக அலுவலர் அலுவலர் அவர்கள் சிற்றுரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.